ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ilakkana kurippu தான் பார்க்க போகிறோம். தமிழில் கேட்கக்கூடிய அந்த பத்து கொஷினில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதுக்கு அப்புறமா ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக் எதுனா ilakkana kurippu. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லாஸ்ட்டாக நடந்த எஸ்ஐ எக்ஸாமில் இலக்கண குறிப்புலேருந்து மட்டுமே ரெண்டு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இதுலேருந்து இந்த டாபிக் எவ்வளோ இம்பார்ட்டன் நமக்கு தெரியும். இந்த டாப்பிக்கை நம்ம அவ்வளோ கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? இதுக்கான டைமை நம்ம ஸ்பெண்ட் இதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இதை கண்டிப்பாக வந்து படிச்சே ஆகணும். ஸோ ilakkana kurippu எல்லாருமே மேக்ஸிமம் மனப்பாடம் பண்ணியிருப்பீங்கப்பா. மனப்பாடம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ilakkana kurippu மறந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நம்ம எந்த எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னா, ஒரு வேர்டை பார்த்தாலே அதோட ilakkana kurippu இதுதான் அப்படின்ட்டு நம்மளால் மனப்பாடம் பண்ணாமலே சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ அந்த ஆங்கிள் தான் அந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் தான். ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். ஓகேவா? அடுக்கு தொடர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் எதுனா அடுக்கு தொடர் தான். ஏன்னா லாஸ்ட்டாக நடந்த ரெண்டு எஸ்ஐ எக்ஸாம்லையும் அடுக்கு தொடர் வந்து ஒரு கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்குங்க. ஸோ வரப்போகிற எக்ஸாம் எக்ஸாம்லையும் கண்டிப்பாக இருந்து ஒரு கொஷின் எதிர்பார்க்கலாம்ப்பா. ஸோ இது மெயினாக நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரே வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி ரிப்பீட் ஆகி வந்திருக்கும். பிரிச்சோம்னா மீனிங்ஃபுல் வேர்டாக இருக்கும். அது வந்து அடுக்கு தொடர். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா முத்து முத்தாய் அப்படின்னு இருக்கா. இதை பிரிச்சோம்னா முத்து தனியாக ஒரு மீனிங்ஃபுல் வேர்டு கிடைக்குதா? ஸோ இது வந்து அடுக்கு தொடர். அதேமாதிரி ஊன்ற, ஊழ் ஊழ், எத்தனை எத்தனை, இந்த மாதிரி தான் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் புக்ஸில் மொத்தமாகவே அடுக்கு தொடர் வேர்ட்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. ஓகேவா? கண்டிப்பாக இதில் இருக்கிற வேர்ட்ஸை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா வரப்போகிற எக்ஸாம் எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் பார்க்க போகிறோம். தொழில் பெயர் பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிக்கலன்னா, நம்ம அதை சொல்லி பார்க்கும்போது கை அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் முடியும், அப்படின்னா அல் அப்படிங்கிற சவுண்ட் முடிஞ்சால் தொழில் பேருன்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் நகை, அழுகை. ஓகே, ஐ அப்படின்னு முடியுதா? நகை, அழுகை, கை அப்படிங்கிற சவுண்ட் வந்து வருதா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல் சவுண்டு சொல்லியிருந்தா இது பாருங்க, காட்டல், கோடல், அல் அல் அப்படின்னு முடியுதா? உரைத்தல், ஈதல் அப்படின்னு. ஓகேவா? ஓகே, அந்த மாதிரி கை அப்படிங்கிற சவுண்டும் சரி, அல் அப்படிங்கிற சவுண்டு ரெண்டுத்துலையும் முடிஞ்சால் அது மாதிரி தொழில் பேர் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? ஸ்கூல் புக்ஸில் இந்த ரெண்டு சவுண்டு வர மாதிரி தான் வச்சிருக்காங்க. தொழில் பேரில் இன்னுமே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா விகுதிகள் இருக்குது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ரெண்டு வந்து ரெண்டு மட்டும் தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸோ இது ரெண்டு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு போதும். ஓகே, அடுத்து பார்க்கலாமா? அந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது எப்படி இருக்குன்னா, அந்த வேர்டு வந்து ஒரு நெகட்டிவ் வேர்டாக இருக்கணும். அப்படி இன்னொரு இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அந்த சவுண்டு வந்து ஆ அப்படிங்கிற சவுண்டு வந்து முடிஞ்சிருக்கும். ஓகேவா? இப்போ பார்க்கலாமா? பொய்யா, அடையா, அமையா, சிந்தா, தெரியுதுங்களா? நெடில் ஆ சவுண்ட் வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வேர்டை பார்த்தாலே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் நம்ம வந்து போட்டுடலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்தா வினைத்தொகைகள் இருக்குது. ஓகேவா? வினைத்தொகைகள் எப்படின்னா சொல்லி பார்த்தே நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட்லையும் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம், தாழ்கடல் அப்படிங்கிறது எப்படி சொல்லலாம்? தாழ்கடல், தாழ்ந்த கடல், தாழும் கடல் அப்படின்னு இருக்கா. ஸோ மூணு காலங்களுக்கும் அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்டு வந்து ஆப்டாக வர மாதிரி இருக்கும். ஓகே, இப்படி பா சொல்லி பார்த்தும் கண்டுபிடிக்கலாம். அப்படி முடியலன்னா பிரித்து பார்த்தும் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த வளர் தமிழ் அப்படின்னு இருக்குல்ல, இந்த வேர்டு வந்து ரெண்டாக பிரித்தோம்னா ஃபஸ்ட்டு இருக்க வேர்டு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலாக இருக்கும். ரெண்டாவது இருக்க வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு வேர்டு சேர்ந்திருந்தா அது வந்து வினைத்தொகைன்னு சொல்லலாம். ஓகேவா? உதாரணத்துக்கு இப்போ வளர் தமிழில் வளர் அப்படிங்கிறது என்னது? வளர்றது. ஓகேவா? அது ஒரு செயலை தானே குறிக்குது. ஸோ அப்போ செயல் அப்படிங்கிற வேர்டு ஃபஸ்ட்டில் இருக்குது. ரெண்டாவது தமிழ் அப்படிங்கிறதுனா ஒரு பெயர் சொல் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு செயலும் ஒரு பேரும் ஒன்றா சேர்ந்துருந்தால் அது வந்து வினைத்தொகைன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து பிரித்து சொல்லி பார்த்தும் கண்டுபிடிக்கும். அடுத்து பார்த்தோம்னா வினையெச்சம். ஓகேவா? வினையெச்சம் எப்பயுமே வந்து ஊ சவுண்டில் தான் முடிஞ்சிருக்கும். இதை வச்சு நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். பார்க்கலாமா? வெந்து, தாவி, ஓகேவா, கடந்து, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வினையெச்சம். ஓகேவா? வினையெச்சம் மேக்ஸிமம் வந்து ஊ சவுண்டில் முடிஞ்சிருக்கும், அப்படி இல்லைன்னா ஈ சவுண்டில் முடிஞ்சிருக்கும். ஓகேவா? இதை வச்சு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ பார்க்கலாமா எக்ஸாம்பிள்ஸ்? வெந்து, தாவி, கடந்து. ஓகேவா? ஓகே, பார்த்தீங்களா? இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைனா இந்த வேர்டுக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு வேர்டு போட்டிங்கன்னா அது ஒரு செயலை குறிக்கக்கூடிய வேர்டு போட்டால் தான் அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். வேறு எதை போட்டாலும் கம்ப்ளீட் ஆகாது. ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். இப்போ தாவின்னு இருக்குல்ல, தாவி சென்றான், தாவி சென்றது, அந்த மாதிரி நீங்கள் இப்போ அந்த சென்றது சென்றான்லாம் என்னது ஒரு வினை சொல்லா. ஸோ அந்த மாதிரி வேர்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு வினைச்சொல் போட்டால் மட்டும்தான் அது கம்ப்ளீட் ஆகும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து வினையெச்சம்னு சொல்லலாம். பார்த்தோம்னா பெயரெச்சம். ஓகேவா? பெயரெச்சம் ரொம்பவே ஈஸி. சின்ன ஆ இருக்குல்ல, ஆ சவுண்ட் வந்து முடிஞ்சால் அது வந்து பெயரெச்சம் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஓகேவா? திருந்திய, எழுந்த, முளைத்த. ஓகேவா? இதை பார்த்தே கண்டுபிடிச்சலாம். அப்படி இன்னமும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் போட்டால் தான் நம்மள வந்து கம்ப்ளீட் ஆகும் இந்த சென்டென்ஸ். ஓகேவா? இப்போ திருந்திய மாணவன். ஓகேவா? அப்போ மாணவன் அப்படிங்கிறது ஒரு பேர் தானே. ஸோ அந்த மாதிரி பேர் போட்டால் தான் கம்ப்ளீட் ஆகும். வினைச்சொல் போட்டிங்கன்னா கம்ப்ளீட் ஆகாது. ஓகேவா? திருந்திய ஒரு வேளை போட்டு பார்க்குறேன். திருந்திய சென்றான் அப்படின்ற ஒரு வினைச்சொல் போட்டால் சென்டென்ஸே கம்ப்ளீட் ஆகாது. திருந்திய மாணவன் தான், எழுந்த பையன், முளைத்த விதைகள். அப்போ ஒரு பெயர் போட்டால் தான் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஓகே, இதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். மேக்ஸிமம் இந்த அ சவுண்ட் வச்சே கண்டுபிடிச்சிருங்க, அதான் ஈஸி. நம்ம இரட்டை கிளவி பார்க்க போகிறோம். இரட்டை கிளவியும் அடுக்கு தொடர் மாதிரியே தான்ப்பா. ஒரே வேர்டு வந்து ரிப்பீட் ஆயிருக்கும். ஆனால் டிஃப்ரென்ஸ் என்னன்னா இங்கே பிரிச்சோம்னா உங்களுக்கு வந்து எந்த மீனிங்குமே கிடைக்காது. இப்போ உதாரணமாக விறுவிறுன்னு இருக்கா, இந்த விருவில் பிரிக்கும் போது விருன்னு தனியாக ஒரு வேர்டு கிடைக்கல, இதுக்கு வந்து எந்த விதமான மீனிங்கும் நமக்கு கிடையாது. ஓகேவா? இந்த மாதிரி பிரித்தா பொருள் தரலனா அது வந்து இரட்டை கிளவின்னு சொல்லலாம். ஸோ இங்கே கீழே இருக்க வேர்ட்ஸ்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுக்கு தொடர் மாதிரி இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லேயும் இதுலேருந்து கேட்க கொஸ்டின் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை பார்க்க போகிறதுனா வினையால் வினையால் அணையும் பெயர். ஓகேவா? இதுக்கு மொத்தமே ஒரு மூணு சவுண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓர் அப்படின்ட்டு முடியும். ஓகேவா? உயர்ந்தோர், விரிந்தோர், இந்த மாதிரி முடிஞ்சு முடியலாம். அப்படி இல்லைன்னா அரு சவுண்டில் முடிஞ்சிருக்கும். செற்றவர், பாதகர், அரு சவுண்டில் முடியுதா, இந்த மாதிரி முடியலாம். அப்படி இல்லைன்னா ஆண் அப்படின்னு முடியலாம். எப்படின்னா கேள்வி நான், வந்தவர் அவர்தான், ஆண் முடியுதா. இந்த மூணு சவுண்டில் முடிஞ்சால் அது வந்து வினையால் அணையும் பெயர்னு போட்டுடலாம். ஓகே,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமை முற்றுமை பார்க்க போகிறோம்ப்பா. எண்ணுமைனா ரெண்டு உம்மு வந்திருக்கும், முற்றுமைனா ஒரே ஒரு உம்மு தான் வந்திருக்கும். இதே ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ். எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? அறிவும் கடலும், ஆடலும் பாடலும், ரெண்டு உம்மு வந்திருக்கா ஒரு வேர்டில், அப்போ எண்ணுமை. ஒரே ஒரு உம்மு வந்தால் முற்றுமை. ஐந்தும் காலமும், இந்த மாதிரி ஒன்று வந்தால் முற்றுமை, அவ்வளோதான்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொற்றொடர் பார்க்க போகிறோம். ஸோ உரிச்சொற்றொடர் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா இந்த மா அப்படிங்கிறத வச்சு ஸ்டார்ட் ஆகும். தடை, நனி, உரு, சாலை, இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வச்சு தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொன்று விஷயம்னா உரிச்சொடர் நடுவில் எங்கேயும் வராது, வேர்டோட ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் வரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வச்சு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது உரிச்சொடர்னு பார்த்தோன்னே நம்ம போட்டுடலாம். ஓகே, எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மாதவம், மாநகர், அப்போ மான் வந்திருக்கா உரிச்சொற்றொடர். அடுத்து தடக்கை, தடை, நனி இகக்கும், நனின்னு வந்திருக்கா, உரு பகையில் உரு. அடுத்து சாலை சிறந்ததில் சாலை. ஓகேவா? இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் பார்த்தாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொடர்னு போட்டுரும்.
அடுத்ததை பார்க்க போகிறது வியங்கோள் வினைமுற்று. ஓகேவா? இந்த வேர்டு எப்படி முடியும்னா க க அப்படின்ட்டு முடிஞ்சிருக்கும். இந்த சவுண்டை வச்சு நம்மளை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, வாழ்க, ஓதுக, போக்குக. அப்படி இல்லைன்னா இது எப்படி இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒன்று வாழ்த்துவாங்க, இல்லைன்னா வந்து கட்டளை போடுற மாதிரி இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி பார்த்தாலே வேங்கோல் வினைமுற்று போட்டுடலாம். ஓகேவா? வாழ்க அப்படின்னு வாழ்த்துற மாதிரி இருக்கா, ஓதுக, அந்த போக்குக, இதெல்லாம் வந்து கட்டளை போடுற மாதிரி இருக்கும். ஓகே, மேக்ஸிமம் இந்த க அப்படிங்கிற இந்த சவுண்டை வச்சே நீங்கள் போட்டுருங்களேன் வேங்கோல் வினைமுற்றுன்னு. ஓகே.
ஓகே, அடுத்து வந்து இருபெயரொட்டு பண்பு தொகைகள்ப்பா. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேர்லேயே இருக்குது பாருங்களேன், இரு பெயர் இருக்கும். ஓகேவா? இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு வேர்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதில் வந்து ரெண்டு பேர் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோம்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாமா, மார்கழி திங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. தமிழில் திங்கள் அப்படின்னாலும் என்ன சொல்லுவாங்க, அது வந்து ஒரு மாதம் தானே. திங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதம் தான். இப்போ மார்கழி அப்படிங்கிறது என்னது, அந்த மாதங்களுக்குள்ளே ஸ்பெசிஃபிக்காக ஏதோ ஒரு மாதத்தோட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய வேர்டில் எப்படி இருக்குன்னா ஒரே மீனிங் தரக்கூடிய ரெண்டு வேர்ட்ஸ் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருபெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. ஓகே, தமிழில் இது என்ன சொல்லுவாங்கன்னா இது பொது பெயர், இது சிறப்பு பெயர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்பலாம் நம்ம டீப்பாக போக தேவையில்லை, இந்த மாதிரி புரிஞ்சுட்டா கூட போதும். ஓகே, இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம மல்லிகை பூ அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இதில் என்ன சொல்லலாம், மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பூவோட ஒரு வெரைட்டியோட பேர். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ பூனா என்னது, இப்போ நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய எந்த பூவாக வேணா இருக்கலாம், நம்ம பூன்னு சொல்லுவோம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பேர்னு சொல்லலாமா. அப்போ மல்லிகை அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக அந்த பூக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் மல்லிகை பூ. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட ரிலேட்டபிளாக இருக்கா ரெண்டு வேர்டுமே, அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கா. ஸோ அதான் வந்து இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க.
கடைசியாக நம்ம பார்க்க போகிறதுனா பண்பு தொகை. ஓகேவா? மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பண்பு தொகை என்னன்னா ஒரு பொருளுடைய பண்பை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்கப்பா, அதான் பண்பு தொகை. இப்போ உதாரணமாக பார்க்கலாம். செம்பருதி, பருதினா என்னது, சூரியன் நமக்கு தெரியுமா? ஸோ இப்போ சூரியன் எப்படி இருக்குது, சிகப்பாக இருக்குது, செம்பருதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பெருங்கடல், கடல் எப்படி இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு அதோட பண்பை பற்றி பேசுகிறாங்க. அடுத்து மூதூர், அந்த ஊர் எப்படி, மூதூர் ரொம்ப பழமையான ஊர். அடுத்து சிறு புல், அந்த புல் எப்படி இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்ட்டு அதோடைய பண்பை பற்றி பேசுகிறாங்களா. ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்தாலே அது வந்துன்னா பண்பு தொகைன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பிரித்து பார்க்கும்போது மை விகுதி வச்சு வரும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதோட மீ அதோடைய பண்பு சொல்கிறாங்க அப்படின்னு வச்சு கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இப்போ செம்பருதியை பிரித்து எப்படி பிரிக்கலாம், செம்மை ப்ளஸ் பருதின்னு பிரிக்கலாமா? ஓகேவா? இப்போ செம்மை ப்ளஸ் பருதி அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்போ பிரிக்கும் போது மை விகுதி வருதா, அப்போ பண்பு தொகை. ஓகேவா? அடுத்து மூதூர் எப்படி பிரிக்கலாம், முதுமை ப்ளஸ் ஊர்னு பிரிக்கலாமா? அப்போ அந்த மை விகுதி வச்சு வருதா. பெருங்கடல் எப்படி பிரிக்கலாம், பெருமை ப்ளஸ் கடன் பிரிக்கலாமா? பெருமை ப்ளஸ் கடல்னு பிரிக்கலாமா? அப்போ பிரிக்கும் போது மை விகுதி வருதா, இதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். இல்லை அதோடைய பண்பை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஆங்கிளையும் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே
ஓகே, இப்போ எஸ்ஐயில் கேட்கக்கூடிய அந்த பத்து கிராமர் தமிழ் கொஷின் இருக்குல்ல, அதுக்கு வந்து பார்த்தோம் நம்ம மொத்தம் மூணு வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, அதில் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டுட்டோம். பிரித்ததுக்கு சேர்த்ததுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரே வீடியோவில் நம்ம போட்டுட்டோம். ஓகேவா? எங்கேயும் தேடிலாம் படிக்க தேவையில்ல, அது ஒரு வீடியோ பார்த்தாலே போதும். இப்போ செகண்ட் பார்ட்டில் வந்து இலக்கண குறிப்பு கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து நான் கொடுத்துட்டேன். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தாலே இலக்கண குறிப்பை நம்ம வந்து அடிச்சிடலாம். ஓகே, அடுத்து தேர்ட் பார்ட்டில் பேலன்ஸ் இருக்க எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணி தேர்ட் பார்ட்டில் பார்த்துருவோம்ப்பா. ஓகேவா? ஸோ இந்த ஸோ இந்த மூணு வீடியோ பார்த்தாலே போதும். தமிழில் பத்து கிராமர் கொஷினில் டென் அவுட் ஆஃப் எயிட் உங்களால் வந்து ரொம்பவே ஈஸியாக எடுக்க முடியும். ஓகேவா? எக்ஸாமோடைய லாஸ்ட் மினிட்ல எல்லாரும் ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ எந்த விதமான பயமும் இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக ரிவிஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் தேர்ட் பார்ட்டில் உங்களை நான் வந்து நான் மீட் பண்ணுறேன்.